இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து வச்ச பின்னாடி அந்த கொட்டாங்குச்சியோட பேக் சைடில் 3 ஓட்டை போல இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ளே ஒரு ஓட்டை போல் மட்டும் நீங்கள் ஒரு கம்பி வச்சு நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த கொட்டாங்குச்சி உள்ளுக்குள் நல்லா நீங்கள் தொடச்சி வச்சுக்கோங்க. அந்த கொட்டாங்குச்சியோட வெளிப்பக்கம் பாருங்கள், தேங்காய் நார் அங்கங்கே இருக்கு இல்லையா, அதை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு கத்தி வச்சுட்டு அந்த தேங்காய் நார் ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொட்டாங்குச்சி ஒரு டைம் நல்லா நீங்கள் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கொட்டாங்குச்சி ஒரு டைம் உள்ளுக்குள்ளே நல்லா நீங்கள் துணி வச்சு தொடச்சி விட்டுருங்க. இந்த கொட்டாங்குச்சி நீங்கள் சைடில் வச்சுட்டு நம்ம வீட்டில் எண்ணெய் பேக்கெட்டில் பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி எண்ணெய் பேக்கெட்டு நம்ம அப்படியே வச்சுருப்போம் இல்லையா, அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் கேனு அப்போல்லாம் நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த கொட்டாங்குச்சி நீங்கள் இந்த வாட்டர் பாட்டில் உள்ளுக்குள்ள கரெக்டாக அந்த ஓட்டை தர்ற மாதிரி நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் கொட்டாங்குச்சி வச்சு விட்ட பின்னாடி நம்ம வீட்டில் எண்ணெய் பேக்கெட்லாம் இருக்குல்லையே, இந்த எண்ணெய் பேக்கெட்டை நீங்கள் டைரெக்டாக வாட்டர் கேனில் ஊற்றும் போது நிறைய எண்ணெய் கீழே சிந்துருங்க. அந்த மாதிரி சிந்தாமல் இருக்க இந்த கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி விட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கூட கீழே வேஸ்ட்டே போகாது. அழகாக ரொம்ப ஈஸியாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கொட்டாங்குச்சி எடுத்து நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணி மறுபடியும் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொட்டாங்குச்சி ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், நான் எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் கூட கீழேயே சிந்தலை. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குன்னு எந்த வித ஆர்கனைசர் நீங்கள் வாங்க வேண்டாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருமே இது கூடவே நீங்கள் பிஞ்சளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்ச பலகாரம், பூரி, வடை ஏதாச்சும் நம்ம போடும்போதும் எண்ணெயில் நீங்கள் பிஞ்சளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதுதான் செஞ்சாலும் அந்த எண்ணெய் அந்தளவுக்கு உரியாது. அது மட்டுமே இல்லாமல் எண்ணெயில் கசடுமே தங்காதுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா பூரி தாங்க செஞ்சு எடுத்திருக்கேன். ஒரு 2 பூரி போல் உங்களுக்கு பொரிச்சிட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அந்த பூரி மேலே எண்ணெயுமே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டிப்பு. இப்போ நான் பிளேட்டுக்குள்ளே 2 பூரி போல் போட்டு வச்சுருக்கேன். இந்த பூரி மேலே நீங்கள் பாருங்கள், எண்ணெய் உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுதான்னுட்டு. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பூரி, வடை ஏதாச்சும் பலகாரம் நீங்கள் செய்யலாம். எண்ணெய் அந்த அளவுக்கு உரியாது, கசடுமே தங்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் 5 ரூபாய் வேஸ்லின் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா குங்குமம் எல்லாருமே வைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம நெத்தியில் குங்குமம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்க்க ஒரு மாதிரி கலராகவும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த குங்குமம் சீக்கிரமாக அழிஞ்சுமே போயிடுங்க. அந்த மாதிரி குங்குமம் அழிஞ்சு போகாமல் இருக்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்கள் நெத்தியில் நீங்கள் எந்த குங்குமம் வச்சாலும் சரிங்க, குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நீங்கள் வேஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொட்டு நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப பொட்டு அழகாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் பொட்டுமே அழியாதுங்க. அதுக்காக வேண்டித்தாங்க நீங்கள் கொஞ்சமாக வேஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குங்குமம் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டை எடுத்துருக்குங்க. நம்ம வீட்டில் நம்ம அடிக்கடிக்கு பூரி சப்பாத்திக்கு தேய்க்கிறதுனால சப்பாத்தி கட்டை பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணாமல் நம்ம அப்படியே வச்சுருப்போங்க. அந்த மாதிரி வைக்கும்போது சப்பாத்தி கட்டை மேலே நிறைய பூஞ்சைகள் வந்துருங்க. அந்த மாதிரி பூஞ்சைகள் வந்துடுச்சுன்னா சப்பாத்தி கட்டை ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்க முடியாது. சீக்கிரமாக சப்பாத்தி கட்டை போயிருங்க. அந்த மாதிரி சப்பாத்தி கட்டை போகாமல் இருக்க ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஒரு பிளேட் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பிளேட்டுக்குள்ளே சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு இது மேலால் நீங்கள் ஒரு ஸ்பூனுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு ஃபஸ்ட் நீங்கள் நல்லா தேய்ச்சி கொடுங்க. நல்லா தேய்ச்சி கொடுத்த பின்னாடி இது மேலால் நம்ம கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா நம்ம கட்டை முழுவதும் நல்லா தேய்ச்சிக்கலாங்க. பாருங்க, கட்டை ஃபுல்லாகவே நம்ம நல்லா தேய்ச்சி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த கட்டையை நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, சப்பாத்தி கட்டையை நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்படி இருந்தால் கூட இந்த கட்டை மேலே பாருங்க, ஒரு சில இடங்கள்ல ஒரு மாதிரி பூஞ்சைகள் அதிகமாக கருப்பாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த சப்பாத்தி கட்டை சைடில் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு கம்மி ஸ்பீடில் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சப்பாத்தி கட்டியை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பில் லைட்டாக நீங்கள் திருப்பி திருப்பி காமிச்சிக்கணும். இந்த கட்டை மேலே எந்த இடங்கள ரொம்ப கருப்பாக பூஞ்சைகள் இருக்கோ அது மேலே கொஞ்சம் அதிகமாக நீங்கள் நெருப்பு காமிச்சிக்கோங்க. நான் நெருப்பு காமிச்சிட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்க, இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை முழுவதுமே இந்த நெருப்பில் நம்ம நல்லா காய்ச்சிட்டோம். இந்த சப்பாத்தி கட்டை மேலே ஒரு சில இடங்களில் பூஞ்சைகள் அதிகமாக இருந்துச்சு இல்லையா, அந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் நெருப்புன்னு அதிகமாக காமிச்சிக்கிட்டேன். அதனால தாங்க கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு சப்பாத்தி கட்டை உழைக்குங்க. சீக்கிரமாக பூஞ்சைகளும் வராது. பூஞ்சைகள் இருந்தாலும் அது எல்லாமே இறந்தும் போயிடுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
இப்போது நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் காலியான பென் கேப்பு மூடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு பழைய கப்பு அப்போல்லாம் நீங்கள் ஒரு சின்னதாக பழைய பிளேட் எடுத்துக்கலாங்க. அந்த கப்புக்குள்ளே கொஞ்சமாக நம்ம க்ளூகம் அப்போல்லாம் நீங்கள் ஃபெவிக்கால் உள்ளுக்குள்ளே நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது போல் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா பென் கேப் டாப் மூடி, இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மூடியை நீங்கள் அந்த கப்புக்குள்ளேயே இல்லை பிளேட்டுக்குள்ளேயே கொஞ்சம் தள்ளி தள்ளி இது போல் அழகாக நீங்கள் ஒட்ட வச்சுக்கலாங்க. பாருங்க, இப்போ நான் அழகாக நான் வச்சு விட்டுட்டேன். இதை நீங்கள் ஃபேன் காற்றுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஃபேன் காற்றுக்கு நல்லாவே ஆறிடுச்சுங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வீட்டில் ஊதுபத்தி ஸ்டாண்ட் இருக்காது, அதுக்காக வேண்டித்தாங்க இந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். ஒவ்வொரு ஊதுபத்தி நீங்கள் பற்ற வச்சு இந்த ஃபேனை கேப் மூடி இருக்கு இல்லையா, இது போல் நீங்கள் வச்சு விட்டுக்கலாங்க. இது போல் நம்ம வச்சு விட்டாலே போதுங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஊதுபத்தி ஸ்டாண்ட் இல்லாதவங்க இது போல் நம்ம செஞ்சும் வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பாக்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பழைய கத்தி வச்சு கேஸ் ஸ்டவ் நீங்கள் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கணும். இந்த பாக்ஸ் உள்ளுக்குள்ளே பாருங்கள், இது போல் நீங்கள் சின்ன சின்னதாக லென்த் லென்த்தாக நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பாட்டில் கேப் இருக்கு இல்லையா, ஒரு 4 கேப்பு போல் எடுத்துக்கலாங்க. இந்த கேப்பை நீங்கள் தலை திருப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது மேலால் நீங்கள் டபுள் டேப்பு கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டபுள் டேப்பு மேலே ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பாட்டில் கேப்பை நீங்கள் சைடில் வச்சுட்டு நம்ம டப்பா எடுத்துலேயே அந்த டப்பாவை நீங்கள் திருப்பி வச்சுக்கணுங்க. இந்த டப்பாவோட ஒவ்வொரு மூடியில் நீங்கள் ஒவ்வொரு மூடியும் நல்லா நீங்கள் ஒட்ட வச்சுட்டு நல்லா அழுத்தி விடுங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டிப்பை எதுக்காக நீங்கள் பார்த்து, நம்ம வீட்டு சிங்க்கு கிட்ட பாத்திரம் க்ளீன் பண்ணுற சோப்பு ஸ்க்ரப்பெல்லாம் நம்ம அப்படியே வச்சுருப்போம் இல்லையா, அந்த சோப்பு ஸ்க்ரப்பு எல்லாமே இந்த டப்பாக்குள்ளே வச்சுக்கலாம். தண்ணி ஏதாச்சும் இருந்தாலும் கீழே இறங்கிக்கலாங்க. நம்ம ஸ்க்ரப்பு நமக்கு எப்போ தேவையோ அப்போல்லாம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரப்பு சோப்பு எல்லாமே இதுக்குள்ளே வச்சு நீங்கள் மூடி போட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.